ValarThamizh பாடநூல் 1B வாசிப்போம். இது என்ன? இது பூச்சி. இது எட்டு கால் பூச்சி. இது என்ன? இது எறும்பு. எறும்பு சீனி தின்னும். இது என்ன? இது எருது. எருது புல் தின்னும். இது என்ன? இது நெத்திலி மீன். இது உடலுக்கு நல்லது. இது என்ன? இது வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளி பறக்கும். இது என்ன? இது சுண்டெலி. இது சுறுசுறுப்பான பிராணி. எ வெ ட் நெ எட்டு கால் பூச்சி. எறும்பு, எருது, நெத்திலி மீன், வெட்டுக்கிளி, சுண்டெலி. இது ஏணி. இது உயரமான ஏணி. இதில் 7 படிகள் உள்ளன. ஏணி ஏற உதவும். இவன் ஏகம்பரம். ஏகம்பரம் ஏணியில் ஏறுகிறான். இவன் ஏன் ஏணியில் ஏறுகிறான்? அவன் பெயர் தேவன். தேவன் ஏணியில் ஏறுகிறான். தேவன் தேங்காய் பறிக்கிறான். அவன் சேகரன். அவன் பக்கத்தில் சேவல் நிற்கிறது. அது உணவு தேடுகிறது. ஏ சே டி ஏணி, ஏழு, ஏறு, தேங்காய், தேவன், சேகரன், ஏகம்பரம், ஏன் சேவல். அவர் யார்? அவர் என் மாமா. அவர் 5 மாங்காய் தந்தார். அம்மா மாங்காய் பச்சடி செய்தார். அவர் யார்? அவர் என் தாத்தா. அவர் 50 கத்தரிக்காய் பறித்தார். அம்மா கத்தரிக்காய் பச்சடி செய்தார். அம்மா சந்தைக்குச் சென்றார். நான் அவருடன் சென்றேன். அவை என்ன? அவை அவரைக்காய்கள். அவை என்ன? அவை முருங்கைக்காய்கள்.
அவை என்ன? அவை வாழைக்காய்கள். அவை என்ன? அவை வெண்டைக்காய்கள். அவை என்ன? அவை உருளைக்கிழங்குகள். அம்மா காய்கறி வாங்கினார். நான் அவருக்கு உதவி செய்தேன். ஐ தை ரை கை லை லை தை. 5 50 சந்தைக்கு அவரைக்காய்கள், உருளைக்கிழங்குகள், முருங்கைக்காய்கள், வாழைக்காய்கள், வெண்டைக்காய்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
உமா, உனக்கு என்ன வேண்டும்?
எனக்கு பென்சில் வேண்டும்.
உனக்கு எத்தனை பென்சில் வேண்டும்?
எனக்கு ஒரு பென்சில் வேணும். சங்கரன், உனக்கு என்ன வேண்டும்?
எனக்கு பலூன் வேணும்.
உனக்கு எத்தனை பலூன் வேண்டும்?
எனக்கு 9 பலூன்கள் வேண்டும். நீ என்ன வாங்கினாய்?
நான் பொம்மை வாங்கினேன்.
நீ எத்தனை பொம்மை வாங்கினாய்?
நான் 3 பொம்மைகள் வாங்கினேன்.
நீ என்ன வாங்கினாய்?
நான் ரொட்டி வாங்கினேன்.
நீ எத்தனை ரொட்டி வாங்கினாய்?
நான் 2 ரொட்டிகள் வாங்கினேன். நீ என்ன வாங்கினாய்?
நான் கொடி வாங்கினேன்.
நீ எத்தனை கொடி வாங்கினாய்?
நான் 8 கொடிகள் வாங்கினேன். நீ என்ன வாங்கினாய்?
நான் தொப்பி வாங்கினேன்.
நீ எத்தனை தொப்பி வாங்கினாய்?
நான் 4 தொப்பிகள் வாங்கினேன். ஓ பொ ரொ கொ டொ 1 9 பொம்மைகள், ரொட்டிகள், கொடிகள், தொப்பிகள்.
இந்த படத்தில் உங்களுக்கு என்ன தெரியுது?
சாப்பாடு மேசையில் நிறைய சாப்பாடுகள் இருக்கின்றன.
என்னென்ன சாப்பாடுகள் இருக்கின்றன?
ரொட்டி, மீன், இறைச்சி.
ஓ, இந்த படத்தில் என்ன தெரிகிறது?
ஒரு குடும்பம் சாப்பாடு சாப்பிடுகின்றன. வாழை இலையில் சாப்பாடு போட்டு கொண்டிருக்கிறோம். அம்மா சாப்பாடு.
என்ன செய்கிறா அம்மா? யார் உணவு பரிமாறுகிறது?
அம்மா.
அம்மா.
இது நாயா?
இல்லை, இது ஓநாய்.
ஓநாய் என்ன தின்னும்?
முயல் தின்னும்.
இது பல்லியா?
இல்லை, இது ஓணான்.
ஓணான் என்ன தின்னும்?
ஓணான் பூச்சிகள் தின்னும்.
இது குதிரையா?
இல்லை, இது ஒட்டகம்.
ஒட்டகம் என்ன தின்னும்?
புல் தின்னும்.
அத்தை சோளம் அவிக்கிறார். நீ சோளம் சாப்பிடு.
பாட்டி கோதுமை தோசை சுடுகிறார். நீ கோதுமை தோசை சாப்பிடு.
பெரியம்மா மோர் தருகிறார். நீ மோர் குடி.
அக்கா கோழி பொரிக்கிறார். நீ பக்கத்தில் போகாதே.
நான் சோறு சமைக்கிறேன். நீ இங்கே விளையாடாதே. ஓ ஓ சோ கோ டோ மோ. ஓநாய் ஓநாய் சோளம் கோதுமை சோறு கோழி மோர் தோசை.
இவர் யார்?
ஔவையார்.
ஔவையாரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
ஆத்திசூடி தெரியும்.
அவர் ஆத்திசூடி
எழுதினார்.
எழுதினார். வேறு என்ன நூல்கள் எழுதியிருக்கிறார் ஔவையார்?
மூதுரை, நல்வழி, கொஞ்சி வேந்தன்.
இவர் யார்?
இவர் ஔவையார். ஆத்திசூடியை எழுதியவர் ஔவையார். அவர் ஒரு tamil புலவர். அவர் கடவுள் பக்தி உடையவர். ஔவையார் மிகவும் அன்பானவர். நாங்கள் பறவை பூங்காவுக்கு போனோம். நாங்கள் வௌவால் பார்த்தோம். நீங்கள் என்ன பார்த்தீர்கள்?
நாங்கள் கௌடாரி பார்த்தோம் என்று பௌர்ணமி. அவர்கள் முழு நிலா பார்க்கிறார்கள். இவர்கள் மௌனமாக நிற்கிறார்கள்.
Ow, wow, cow, mow, pow. Avvaiyar, வௌவால், கௌதாரி, பௌர்ணமி, மௌனமாக.
பாயிண்ட் பண்ணணும்.
நீ எத்தனை மணிக்கு செய்வாய்?
நான் 10 மணிக்கு செய்வேன். நீ எத்தனை மணிக்கு செய்வாய்?
நான் 9 மணிக்கு செய்வேன். நீ எத்தனை மணிக்கு செய்வாய்?
நான் 4 மணிக்கு செய்வேன். நீ எத்தனை மணிக்கு செய்வாய்?
நான் 3 மணிக்கு செய்வேன். நீ எத்தனை மணிக்கு செய்வாய்?
நான் 8 மணிக்கு செய்வேன். நீ எத்தனை மணிக்கு செய்வாய்?
நான் 9 மணிக்கு செய்வேன். ராஜா என்னுடைய நண்பன். அவன் ஆகஸ்ட் மாதம் பிறந்தான். அவனுடைய வீடு ஜீரோங்கில் இருக்கிறது. என் மாமா ராஜாவுக்கு ஒரு பரிசு கொடுத்தார். ராஜா அதை திறந்து பார்த்தான். அதில் ஒரு கைக்கடிகாரம் இருந்தது. ராஜா மகிழ்ச்சி அடைந்தான். ராஜா, உன்னுடைய கைக்கடிகாரம் அழகாக இருக்கிறது. இது பழைய கடைக்காரங்க விற்கும் கடை. நண்பர்களே, இங்கே வாருங்கள். அங்கே நிற்காதீர்கள். நீ எங்கிருந்து வந்தாய்?
நான் பிஷான் நகரிலிருந்து வந்தேன். நீ எங்கிருந்து வந்தாய்?
நான் தெம்பனிஸ் நகரிலிருந்து வந்தேன். நண்பர்களே, இங்கே உட்காருங்கள். சத்தம் போடாதீர்கள். நான் ஒரு கதை சொல்கிறேன். ஜ is zoo Shah Raja August Jurong Bishan Tampines.
என்று நிறைய வெயிலாக இருக்கிறது. நாங்கள் உடைப்பந்து விளையாடலாம். மின்னலோடு மழை பெய்கிறது. குடை பிடித்து போகணும்.
வெயிலில் எங்கள் உடைகளை காய வைக்கலாம். மழையில் நாங்கள் காய வைக்க இயலாது. உடைகளெல்லாம் நனைந்து விடும். நாங்கள் திடலில் விளையாடினோம். அப்போது மின்னல் மின்னியது, இடி இடித்தது. நாங்கள் பயந்தோம். மழை பெய்தது. எங்களுடைய ஆடைகள் நனைந்தன. நாங்கள் வீட்டுக்குள் ஓடினோம். மழை நின்றது. சூரியன் தோன்றியது. வெயில் அடித்தது. நாங்கள் மீண்டும் விளையாடினோம். எங்களுடைய ஆடைகளும் காய்ந்தன. நாங்கள் மகிழ்ந்தோம். தோட்டம். சின்ன பறவைகள் எங்கும் பறந்து விளையாடும் தோட்டம்.
வண்ண மலர்கள் எங்கும் மலர்ந்து மணக்கும் தோட்டம்.
பழங்கள் நிறைந்து எங்கும் காய்த்து குலுங்கும் தோட்டம்.
சின்ன பூச்சிகள் எங்கும் சுற்றித் திரியும் தோட்டம்.
இப்பாட்டை நாங்கள் பாடுவோமா?
ஓம்.
சின்ன பறவைகள் எங்கும்,
சின்ன பறவைகள் எங்கும்
பறந்து விளையாடும் தோட்டம்,
பறந்து விளையாடும் தோட்டம்.
வண்ண மலர்கள் எங்கும்,
வண்ண மலர்கள் எங்கும்
மலர்ந்து மணக்கும் தோட்டம்,
மலர்ந்து மணக்கும் தோட்டம்.
பழங்கள் நிறைந்து எங்கும்,
பழங்கள் நிறைந்து எங்கும்
காய்த்து குலுங்கும் தோட்டம்,
காய்த்து குலுங்கும் தோட்டம்.
சின்ன பூச்சிகள் எங்கும்,
சின்ன பூச்சிகள் எங்கும்
சுற்றி திரியும் தோட்டம்,
சுற்றி திரியும் தோட்டம்.
இப்பொழுது நாங்கள் சேர்ந்து பாடுவோமா?
ஓம்.
சின்ன பறவைகள் எங்கும் பறந்து விளையாடும் தோட்டம், வண்ண மலர்கள் எங்கும் மலர்ந்து மணக்கும் தோட்டம், பழங்கள் நிறைந்து எங்கும் காய்த்து குலுங்கும் தோட்டம், சின்ன பூச்சிகள் எங்கும் சுற்றி திரியும் தோட்டம்.
தோசை அம்மா தோசை, தோசை அம்மா தோசை.
அம்மா சுட்ட தோசை.
அரிசி மாவும் உளுந்து மாவும்
கலந்து சுட்ட தோசை.
அப்பாவுக்கு 5,
அம்மாவுக்கு 4,
அண்ணனுக்கு 3,
அக்காவுக்கு 2,
பாப்பாவுக்கு 1.
மெல்ல மெல்ல பித்து
சாம்பார் சட்னி தொட்டு
சுட சுட தின்போம்.
இன்னும் கொஞ்சம் கேட்போம்.
இப்பொழுது நாங்கள் பாடுவோமா?
ஓம்.
தோசை அம்மா தோசை,
தோசை அம்மா தோசை,
அம்மா சுட்ட தோசை,
அம்மா சுட்ட தோசை.
அரிசி மாவும் உளுந்து மாவும்,
அரிசி மாவும் உளுந்து மாவும்
கலந்து சுட்ட தோசை,
கலந்து சுட்ட தோசை.
அப்பாவுக்கு 5,
அப்பாவுக்கு 5,
அம்மாவுக்கு 4,
அம்மாவுக்கு 4,
அண்ணனுக்கு 3,
அண்ணனுக்கு 3,
அக்காவுக்கு 2,
அக்காவுக்கு 2,
பாப்பாவுக்கு 1,
பாப்பாவுக்கு 1.
மெல்ல மெல்ல பெட்டு,
மெல்ல மெல்ல பெட்டு,
சாம்பார் சட்னி தொட்டு,
சாம்பார் சட்னி தொட்டு,
சுட சுட தின்போம்,
சுட சுட தின்போம்.
இன்னும் கொஞ்சம் கேட்போம்,
இன்னும் கொஞ்சம் கேட்போம்.
இப்பொழுது நாங்கள் சேர்ந்து பாடுவோமா மாணவர்களே?
ஓம்.
தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை. அப்பாவுக்கு 5, அம்மாவுக்கு 4, அண்ணனுக்கு 3, அக்காவுக்கு 2, பாப்பாவுக்கு 1. மெல்ல மெல்ல பெட்டு, சாம்பார் சட்னி தொட்டு, சுட சுட தின்போம், இன்னும் கொஞ்சம் கேட்போம்.
நன்றி, வணக்கம்.